ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல இந்த காலை வேளையில இந்த வீடியோவை பார்க்கிற உங்களோடு கூட சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, கிருபை நிறைந்த நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் உங்களோடு கூட வழி நடத்த வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இன்னும் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின 4வது அதிகாரம் 13வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது இங்கு அவர் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி இங்கு பவுல் சொல்லுவதாய் குறிக்கப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட நாமும் அப்படிப்பட்ட ஒரு விசுவாச அறிக்கை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நமக்கு இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார் என்று. நம்முடைய வாழ்க்கையில இந்த 9 மாதங்கள் ஆண்டவருடைய கிருபை தான் நம்மை நடத்தி வந்திருக்கிறது. அநேக காரியங்களில பிரச்சனைகள், பாடுகள் இருந்த போது கூட அவர் கிருபையாய் 9 மாதங்கள் நம்மை கரம் பிடித்து நடத்தி வந்து இந்த 10வது மாதத்துல நம்மை நிற்க செய்திருக்கிறார். ஆண்டவர் இனியும் நடத்துவார் என்று சொல்லி ஒரு விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாய் அவர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். நிச்சயமாய் நாம் போய்கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகளை அவர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாலே, என்னோடு இருக்கிற கிறிஸ்துவாலே, எனக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவாலே, அவர் இருக்கிறபடியால் நான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனை அவர் தருகிறவராய் இருக்கிறார். ஒருவேளை சுகவீனத்தோடு பலவீனத்தோடு ஏன் எனக்கு இப்படிப்பட்ட பலவீனம் வந்தது, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட சோறுகள், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாத குறைவு என்று நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறவர்களாக இல்லாமல் நிச்சயமாய் அந்த பலவீனத்தை சுகவீனத்தை பார்த்து சொல்லுங்கள், ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறபடியால அவர் என் வாழ்க்கையில ஒரு நல்ல ஆரோக்கியத்தை தருவார், இதுவரை என்னை நடத்தி வந்திருக்கிற தேவன் என்னை ஆசீர்வதிப்பார் என்று நீங்களும் பவுலை போல விசுவாசமாய் அறிக்கை பண்ணும்போது தேவன் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்தி உங்களுக்கு இருக்கிற எல்லா தீமைகளை நன்மையாக மாற்ற இந்த மாதத்தில் அவர் வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே கூட நீங்கள் அவரை நம்புங்கள், அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். அவர் மேல ஒரு நம்பிக்கை, அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை உங்களுக்கும் எனக்கும் இருக்கும்போது தேவன் இந்த நாளில அந்த விசுவாசத்தை அவர் கனப்படுத்துகிறவராய் இருக்கிறார். எந்த சூழ்நிலைகளில நீங்கள் போய்கொண்டிருக்கிறவர்களாய் இருந்தாலும் பரவாயில்ல, நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாலே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நமக்கு எதிரான சூழ்நிலைகளை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளில தேவன் நிச்சயமாய் அப்படிப்பட்ட ஒரு கிருபையை உங்க வாழ்க்கையில தருவார் என்று விசுவாசிக்கிறேன். ஒரு விஷயாய் கூட உங்களுக்காக நான் ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்வது போல நாங்களும் இந்த நாளில ஒரு விசுவாச அறிக்கை பண்ணுகிறோம். ஆண்டவரே, எங்கள் தேவன் எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார், எங்கள் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றுகிறவராய் இருக்கிறார் என்று ஒவ்வொரு நாளும் அப்படிப்பட்ட ஒரு விசுவாச அறிக்கை பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன், எங்களுக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன், எங்களுக்காக சகலவற்றையும் உருவாக்குகிறவர், எங்கள் மேல உடன்படிக்கை பண்ணுகிற தேவனை நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம் அப்பா. யார் யார் என்னென்ன காரியத்துல செய்ய முடியாதபடி ஒரு பலன் இல்லாமல் ஒரு சோர்வோடு ஒரு கவலையோடு பாரத்தோடு இருக்கிறார்களோ அவர்களை நீங்க பலப்படுத்தி திடப்படுத்தி மகனே மகளே நான் இருக்கிறேன் என்று சொல்லி நீங்க தைரியப்படுத்துகிறபடியால் இந்த நாளில நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் நீங்க அப்படியே செய்யுங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்துல நாங்கள் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமென்.